உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டி பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதை நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்ல வேண்டும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த கும்ப ராசிக்காரர்கள்? கும்பம் கொடி கம்பம், கொடி பறப்பது போல் கொடி கட்டி பறப்பார், சத்தம் போடாத சாதனை செய்வார். இதிலே அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள் உள்ளடங்கியதுதான் கும்பராசி. இந்த கும்பராசியின் பிப்ரவரி மாதத்தின் கிரக நிலைகள் என்னென்ன? ராசியிலே சனி, அதாவது கும்ப ராசியிலே சனி, தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாவது இடத்திலே மேஷத்திலே குரு, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடத்திலே கன்னியிலே கேது, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே செவ்வாய் சுக்கிரன், அயன சயன போக ஸ்தானமாக அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சூரியன் புதன் என்ற கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்திலே உள்ளன. இப்பொழுது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்க உள்ள கிரக மாற்றங்கள் என்னென்ன? நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானமான அதாவது தனுசில் இருந்து மகரத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானமாக கருதப்படுகின்ற மகரத்தில் இருந்து கும்ப ராசிக்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானமாக கருதப்படுகின்ற மகரத்தில் இருந்து உங்கள் ராசி கும்பத்துக்கு மாறுகிறார். இவ்விதமாக சஞ்சார நிலைகள் காணப்படுகிறது. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அதிகார மிடுக்குடன் தயால குணம் கொண்ட கும்ப ராசி அன்பர்கள், இந்த மாதம் மனதில் இருந்த டென்ஷன் குறை, உடல் ஆரோக்கியம் உண்டா, விரும்பியபடி காரியங்கள் நடக்கும், நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும், லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதுடன் அவர்களால் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்பொழுது பாராட்டும் பண உதவியும் கிடைக்க பெறலாம். கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே குடும்பத்திலே இருந்த டென்ஷன் குறைந்து சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான உறவும் நிலவும். பிள்ளைகளுடைய நடத்தை மனதை நிம் மனதிற்கு நிம்மதி தரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும், டென்ஷன் குறை. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு பிப்ரவரி மாதத்திலே எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ரசிகர் மத்தியிலே மதிப்பு கூடும். வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிலும் உடனடி முடிவு கிடக்காமல் இழுபறியான நிலை காணப்படும். மற்றவரிடம் கவனமாக பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு தேர்வு முடிகள் பற்றி இருந்த டென்ஷன் நீங்கும். புதிய நட்புகளின் மூலம் உதவிகள் கிடைக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய அந்த நட்சத்திர பலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலிலே அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். இந்த மாதம் அலைச்சலாக இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளுக்கு சிற்சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்கள் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த சதயம் நட்சத்திரத்தின் பலாபலன்கள் இந்த பிப்ரவரி மாதத்திலே தம்பதிகள் இடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும்.
கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணருங்கள். திருமணமாகாமலே அதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு இருந்தவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்ற யோசனை செய்தவர்களுக்கு எண்ணம் ஈடேறும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கும்? மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உங்கள் பொருட்களின் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளவும். தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை தரும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தெய்வீக பரிகாரங்கள் இந்த பிப்ரவரி மாதத்திலே என்ன செய்ய வேண்டும்? சிதம்பர நடராஜ பெருமானை பூஜித்து வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் நல்ல முடிவுக்கு வரும், மன அமைதி கிடைக்கும். கோளாறு பதிகம் என்று அழைக்கப்படுகின்ற சிவபதிகத்தை அன்றாடம் பாராயணம் செய்து வருவது ஒரு வகையிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை கூட்டும், துன்பத்தை அகற்றும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன? இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு பிப்ரவரி மாதங்களிலே வருகின்ற நாட்கள். அதிர்ஷ்ட தினங்கள் இந்த கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிப்ரவரி பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளிலே அமைகிறது. அதிர்ஷ்டமான திக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு ஒன்று எட்டு ஆகும். இதுவரையில் விளக்கமாகவும் விரிவாகவும் கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய பிப்ரவரி மாத பலாபலன்களை கேட்டறிந்தீர்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலாபலன்கள், பிப்ரவரி மாத பலாபலன்கள் அன்றாட மதியம் இரண்டு மணிக்கு தினப்பலன்கள், தின ராசி பலன்கள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு அதனுடைய நன்மைகளை நீங்கள் உண்மையாக புரிந்து கொள்ளலாம். அதன்படி நடந்து மகிழ்ச்சி நிலையை எட்டலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் அருளால் நலம் பலம் வளம் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த இன்னொரு பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.